மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பற்றி பல கதைகள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் அவரை பற்றி அதிகம் வெளியே தெரியாத ஒரு ரகசியம் இருக்கிறது. அவர் ஒரு சாப்பாட்டு ரசிகர். தமிழகமெங்கும் தனக்கு பிடித்த ஹோட்டல்கள் என்று ஒரு லிஸ்டை வைத்திருந்தார். நடிகராக இருந்தபோதும் முதல்வராக இருந்தபோதும் அந்த ஹோட்டல்களில் இருந்துதான் அவருக்கு உணவு வர வேண்டும். அப்படி ஒரு ஹோட்டலை பற்றி தான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எம்ஜிஆர் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்களில் நடித்த காலத்தில் அவருக்கு பிடித்த ஹோட்டல் அது. சேலம் ஆத்தூரை அடுத்த நரசிங்கபுரத்தில் இருக்கும் சின்னஞ்சிறிய உணவகம் அது. அந்த ஹோட்டலை இப்போது காந்தி என்கிற இளைஞர் நடத்தி கொண்டு இருக்கிறார். அவருடைய தந்தை பழனிசாமி துவங்கிய ஹோட்டல் இது. ஏதோ ஒரு முறை கடந்து போகிற வழியில் இங்கே டீ குடித்த எம்ஜிஆருக்கு அதன் சுவை பிடித்து போக அதற்காகவே அந்த உணவகம் வழியாக போவாராம். அப்படி அவர் அடிக்கடி வந்து போனதால் உள்ளூர் மக்கள் பெயர் பலகை கூட இல்லாத அந்த ஹோட்டலை, அட எம்ஜிஆர் கூட வந்து டீ குடிப்பாரல்ல அந்த ஹோட்டலு, அந்த ஆலமரம் இருக்குதுல்ல, அவத்தால போங்க எம்ஜிஆர் ஹோட்டல் இருக்குதுங்க என்று ஊர் மக்கள் சொல்லி சொல்லிதான் அந்த ஹோட்டலுக்கு இந்த பெயரே வந்தது. காந்திக்கே இதெல்லாம் செவி வழி செய்திதான். ஆனால் அரை நூற்றாண்டு கடந்தும் அன்று எம்ஜிஆரை அசத்திய சுவையை அப்படியே தக்க வைத்திருக்கிறார்கள். 15க்கு 20 சைஸில் ஒரு குட்டி ஹால் தான் அது. சுவற்றை ஒட்டி ஒரு பெஞ்சு போட்டு எதிரில் டேபிள் போட்டிருப்பார்கள். காலை 7 மணிக்கெல்லாம் உணவகம் களை கட்டி விடுகிறது. எங்கும் கிடைக்கும் இட்லி தோசை தான் இங்கும் தருகிறார்கள். ஆனால் அதற்கு கிடைக்கும் சைடிஷ் தான் ஆச்சரியம். அந்த காலை நேரத்திலேயே சுட சுட இரத்த பொரியல், குடல் குழம்பு, தலைக்கறி, சிக்கன் என்று விதவிதமான நான்வெஜ் வெரைட்டிகள் அணிவகுக்கின்றன. உங்களால் இதில் ஒரே ஒரு சைடிஷோடு போதும் என்று சொல்லிவிட முடியாது. அத்தனை சுவை. இது காலை நேரத்து கதை. மதிய உணவு இன்னும் சிறப்பானது. அப்போது ஆடு கோழியுடன் மீன்களும் சேர்ந்து கொள்ளும். எல்லா குழம்பு வகைகளும் வீட்டில் உள்ள பெண்களால் தயாரிக்கப்படுபவை. அவர்கள் கடைகளில் விற்கும் எந்த பிராண்டட் மசாலா பொடிகளையும் வாங்குவதில்லை. வாரச்சந்தைக்கு போய் மிளகாய், மல்லி, மஞ்சள், மிளகு, சீரகம் இதெல்லாம் அவர்களை தேடி தேடி வாங்குகிறார்கள். அதை வறுத்து பொடித்து தங்களுக்கு தேவையான மசாலாக்களை தாங்களே தயாரித்துக் கொள்கிறார்கள். நம் முன்னோர்கள் எந்த காயை அல்லது கறியை என்ன பக்குவத்தில் சாப்பிட்டார்களோ அதே பக்குவத்தில் அதே சுவையுடன் தருகிறார்கள் இந்த எம்ஜிஆர் ஹோட்டலில். அடுத்த முறை சேலம் போனால் ஊரை நெருங்கும் முன்பே நரசிங்கபுரம் போய் இந்த உணவகத்தில் ஒரு முறை ருசித்து பாருங்கள். அப்புறம் விடவே மாட்டீர்கள். கடைசியாக ஒரு தகவல். ராமாவரம் தோட்டத்தில் பணம் வாங்க மாட்டார்கள். இங்கே கொடுத்துதான் ஆக வேண்டும். ஆனால் நம்ப முடியாத விலையில் கொடுக்கிறது இன்னொரு ஆச்சரியம்.